இந்த வேட்டையனும் தலைவரோட ஒன் மேன் ஷோ தான் போல. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஆனா இது ஞானவேலோட படமா இருக்கிறதுனால இது சிம்பிள் ஸ்டோரியாவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ட்ரெய்லரோட ஓப்பனிங்ல கடக்கோடியில இருக்கிற மக்கள் இருந்து தலைநகர் டெல்லியில இருக்கிற மக்கள் வரைக்கும் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணவன கைது செய்யணும் அப்படின்னு போராட்டம் பண்ற மாதிரி காட்டுறாங்க. ஆனா இந்த போராட்டத்துக்கு காரணமானவன் வெளிநாட்டுல ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான். அப்ப போராட்டத்துல ஒரு பொண்ணு, இந்த நாட்டுல பொண்ணுங்களுக்கு தான் பாதுகாப்பு இல்ல, ஆனா பொறுக்கிகளுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு நடைமுறை உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு பொண்ணு கொந்தளிச்சு போயிட்டு என்கவுண்டர்லேயே போடணும் அப்படின்னு கூட சொல்றாங்க. அடுத்த ஷாட்ல ரித்திகா சிங் சிமெட்ரியில இருக்கிற கல்லறையில மாலை போட்டு மரியாதை செலுத்துற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே அடுத்த ஷாட்ல நாகர்கோவில்ல இருக்கிற மாவட்ட காவல் அலுவலகத்தை காட்டுறாங்க. அங்க இருக்கிற அதிகாரி அந்த கொலையாளியை பிடிக்க என்ன வேணா ஆக்ஷன் எடுத்துக்காங்க அப்படின்னு அங்க இருக்கிற போலீஸ்க்கெல்லாம் துப்பாக்கி கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்படியே அடுத்த ஷாட்டை காட்டும் போது போலீஸ் வண்டி எல்லாம் ஸ்கூலுக்குள்ள போகுது. மேபி அந்த ஸ்கூல்ல தான் அந்த ரேப் பண்ணி கொலை நடந்திருக்கணும். அந்த போலீஸ் வண்டியில தான் தலைவரும் இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்த சீன்ல கொலை நடந்த உடனே ஃபாரன்சிக் ஆளுங்களா வந்து எவிடன்ஸை கலெக்ட் பண்றாங்க. அப்ப பாருங்க, அங்க தண்ணி தொட்டியில கொலையான பொண்ணோட பாடி கிடக்கு. அதை பார்க்கும்போது ஒரு லேடி மாதிரி இருக்கு. அது துஷாரா விஜயனா கூட இருக்கலாம். அப்படியே அடுத்து அந்த கிரைம் சீன்ல கலெக்ட் பண்ண அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதுல ரைட் சைடுல பிளாக் கலர் ஹேண்ட்பேக், பக்கத்துலயே செருப்பு, நடுவுல லேடிஸ் கட்டுற வாட்ச், தோடு, கேண்டிமேன் சாக்லேட் கவர் அப்படின்னு இன்னும் சில பொருட்கள்லாம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. லெப்ட் சைட்ல ட்ரெஸ்ஸும் இருக்கு. அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே பாக்குறதுக்காக கிஷோரும் ரித்திகா சிங்குமே வராங்க. இவங்க தான் அந்த கேஸ முதல்ல ஹேண்டில் பண்றவங்களா கூட இருக்கலாம். அப்படியே அடுத்த ஷாட்ல ரித்திகா சிங் கொலை நடந்த அந்த ஸ்கூல்ல இன்னொரு டீச்சரை விசாரிச்சுட்டு வர மாதிரி இருக்கு. அப்படியே அடுத்து போலீஸுக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க. இதை பார்த்தா போலீஸ் வழக்கம் போல உண்மையான குற்றவாளிக்கு பதிலா பொய்யான குற்றவாளியை கைது பண்ணிருப்பாங்க போல. அது மக்களுக்கு தெரிய வந்துச்சு போல. அதனாலதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரச்சனையாகவும் உண்மையான குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் முடிவெடுக்குது. அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு தான் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டான நம்ம தலைவர் உள்ள இறங்குறாரு. அடுத்த ஷாட்ல அமிதாப் பச்சன் வராரு. அவரை பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு சீனியர் வக்கீலா தான் இருக்கணும்னு தோணுது. அதுவும் என்கவுண்டருக்கு எதிராக இருக்கிற வக்கீலா இருக்கலாம். அதனாலதான் என்கவுண்டர் வேணும் அப்படின்னு போராடுற கூட்டத்தை ஆச்சரியத்தோட பாத்துட்டு போறாரு. அடுத்த ஷாட்ல காட்டுறதுதான் அமிதாப்போட இன்ட்ரோ சீனா இருக்கலாம். அந்த சீன்ல போலீஸ் ட்ரைனிங் எல்லாம் என்கவுண்டர் எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு எடுத்து சொல்லலாம். அடுத்த சீனும் இதுக்கு முன்னாடி காமிச்ச கார்ல வர்ற அந்த சீனும் கோர்ட் சீனா இருக்கலாம். அடுத்து அமிதாப் பச்சன் பேசுற அந்த டயலாக்க வச்சு பார்க்கும்போது குற்றவாளிக்கு நீதிமன்றம் மூலமா மட்டும்தான் தண்டனை வாங்கி கொடுக்க நினைக்கிற மாதிரி இருக்கு. என்கவுண்டருக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்கு. இதை வச்சுலாம் பார்க்கும்போது தலைவருக்கும் இவருக்கும் தான் அனல் பறக்கிற போட்டியா இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து வர்ற ராணா டகுபதி சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவர் வழக்கமான ஒரு கார்பரேட் வில்லன் டெம்ப்ளேட் மாதிரி தெரியுது. அப்படி பகத் பாஷையில காட்டும் போது அவர் பேசுற டயலாக்க வச்சு பார்க்கும்போதும் துஷாரா கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே மூளையை வச்சு திருடுற லோக்கல் ஹைடெக் திருட மாதிரி தெரியுது. அடுத்த சீன்ல துஷாராவை பீன்னு ஒரு குடனுக்குள்ள கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு. இதுக்கப்புறமா தான் துஷாரா சாகுற மாதிரி இருக்கலாம். இதுக்கப்புறமா தான் நம்ம எதிர்பார்க்காத திருப்பங்களும் அமையலாம். அப்படியே கல்குவாரியில வில்லனோட ஆட்கள் அவங்களுக்கு எதிரா நிக்கிற ஆள்களை மட்ட பண்ற மாதிரி காட்டுறாங்க. வில்லனோட அட்டூழியம் அதிகமாகிறதுனால போலீஸ் மீட்டிங்ல போலீஸும் அவன்கிட்ட வக்கீல் படையே இருக்கு. அவனோட நெட்வொர்க்ல 2000 3000 பேருக்கு மேல இருக்காங்க, அவனை ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தலைவர் எல்லா போலீஸுமே மோட்டிவேட் பண்ணி அவனை புடி வச்சு தூக்குவான் அப்படின்னு பேசுறாரு. அப்படியே அடுத்த சீன்ல ஸ்கூல் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல மூட்டை மூட்டையா ஏதோ தப்பான பொருளை வச்சு மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மூட்டையை தான் துஷாரா குடோனுக்குள்ள என்ட்ராகும் போதும் சைட்லயும் இருக்கும். ஸ்கூலுக்குள்ளேயே அதை வச்சு பண்றதை கண்டுபிடிச்சதாலதான் துஷாராவை ரேப் பண்ணி கொண்டு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து தலைவர் களத்துல இறங்கி வில்லனுக்கு ஆதரவானவங்களை போட்டு பொளக்குற மாதிரி தெரியுது. இதுக்கப்புறமா தலைவர் அந்த ரேப் பண்ணவங்களையும் கன்னியாகுமரியே ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தவங்களையும் அமிதாப் பச்சனுமே மீறி என்கவுண்டர் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறத வர 10ஆம் தேதி போயிட்டு தியேட்டர்ல போய் பார்க்கலாம். இந்த ட்ரெய்லரை ஓவராலா வச்சு பார்க்கும்போது பக்க கமர்ஷியல் படம் மாதிரி தான் தெரியுது. தலைவர் ஒவ்வொரு படத்திலையும் பழைய மாதிரி சூப்பர் ஸ்டாரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காகவே பழைய எனர்ஜியை புல் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. அது நிறைய இடத்துல நல்லாவே தெரியுது. இதுக்கப்புறம் தலைவரை வச்சு படம் இருக்கிறவங்களும் படம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் இனிமே பண்ண போறவங்களும் தலைவரை உட்கார வச்சு நடிக்க வைங்கப்பா.